வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே ஆவி நடமாட்டமா? சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் வீடியோவால் பொதுமக்கள் அதிர்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மயிலக்கொல்லை பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நள்ளிரவில் நாய்கள் குரைத்ததாகவும், இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது வீட்டில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ததாகவும், அப்போது கருப்பு நிறத்தில் ஆவி நடந்து செல்லும் காட்சி வீடியோவில் பதிவாகி இருந்ததாகவும் கூறி, தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருவதால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவில் கருப்பு நிறத்தில் வரும் உருவம் உண்மையான ஆவிதானா அல்லது கிராஃபிக் மூலம் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஆவியா என்பதை உங்கள் முடிவுக்கு விட்டுவிடுகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.